ஹாய் வணக்கம்ங்க.
அப்படி என்னதாங்க உங்களுடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் ஆரம்பிச்சு ஒரு ஏழு மாசம் தான் ஆகுது. அவ்வளோ ரிவ்யூஸ் இங்க பாருங்க, எவ்வளோ ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் முழுக்க முழுக்க இயற்கையான முறையில தயாரிக்கப்பட்டது. உங்களுக்கு சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா தாராளமா நம்மளுடைய ப்ராடக்ட்டை நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். மொத்தம் பத்து விதமான ப்ராடக்ட் இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெப்சைட்ல நீங்க போய் பார்த்தீங்கனாலே கேட்டகரி வைஸா வந்து நான் போட்டிருப்பேன். அந்த ப்ராடக்ட்டை நீங்க கரெக்டாக சூஸ் பண்ணி பார்த்து வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், ரெண்டே வாரத்துல உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டுது அப்படின்னா நீங்க three in one herbal hair oil வாங்கலாம். அதிகமாக இருக்கு, டேன் அதிகமாக இருக்கு, முகம் நல்லா பிரைட்டா க்ளோவா மாறணும் அப்படின்னா பீட்ரூட் மஞ்சிஸ்தா ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணலாம். அது மாதிரி குளியல் பொடி, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய ஹெர்பல் பாத் பவுடர் இருக்கு. ஸ்கின்னை நல்லா க்ளோவா வச்சுக்கும். உங்களுக்கு சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். வியர்வை துர்நாற்றத்தை நீக்கும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ப்ராடக்ட் நம்மகிட்ட இருக்கு. பொறுமையா போயிட்டு நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்டை போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளோ ப்ராடக்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் போட்டிருக்கேன். அந்த ஆஃபர் ஜனவரி பதினேழு வரைக்கும் தான் இருக்கும். அந்த ஆஃபர்ல சாம்பிள் பாக்கெட்டும் வந்துடும். மொத்தம் நம்மகிட்ட எட்டு விதமான ஆஃபர் இருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே போய் ப்ராடக்ட்டை வாங்கிக்கோங்க.